ஒன்றா, ரெண்டா, இது மூணா, 2 கிலோமீட்டருக்கு இதே தான். சரி வாங்க, வா போவோம். கிட்டத்தட்ட நம்ம வண்டியில் 3 நாள் கிடக்குது இந்த சிலிண்டரு. 3 நாள் கடை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, வீடியோ பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா, இன்றைக்கி என்ன முதலாளி சரியான நம்மளை வந்து வேலை வாங்கிட்டார். காலம்புரு கொஞ்சம் வீடெல்லாம் கொஞ்சம் வந்து கழுவ சொல்லிட்டாரு காலம்புரு. அதனால் தூங்கி எழுந்திரிச்சு முடிச்சோன்னே வீடெல்லாம் கொஞ்சம் கழுவிட்டு அப்படியே வந்தோம். இது என்னடா டோர் திறக்க முடியும். அடுத்து நம்ம எங்கே போகிறோன்னா, இப்போ சிலிண்ட்ரு, நேற்றைய சிலிண்டர் ஆஃபீஸு திறக்கலை, அதனால் சிலிண்டர் போய் மாற்றிட்டு அப்படியே வரலான்ட்டு போகிறோம். அப்படியே நம்ம ஏதாச்சும் சாப்பாடு இருந்தால் சாப்பாடு வாங்கிட்டு ஒரு சாய் ஒன்று குடிச்சிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, வெளியில் என்ன தான் கூட்டினாலும் சரியான குப்பையாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக கடைக்கு போயிட்டு தோசை வாங்கிட்டு வந்தாச்சு. காலம்பரை ஏதோ சாப்பாடு ரூமில் செட் ஆக முடியுது. மத்தியானம்னா சாப்பாடு செய்யலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் காலம்பரை டிஃபன் சாப்பிட்டா தான் நமக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்குது. அதனால் கடைக்கு போயிட்டு ஒரு செட் தோசை ஒண்டி வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட மணி என்ன ஆகுது இப்போ? 10:30, ஆமாம், 10:15 போல் ஆகுது. இது மட்டும் நம்ம டிஃபன் செய்ய முடியாது. அதனால் மத்தியானம் சாப்பாடு வந்து சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா சாம்பார் நேற்று வச்சேன். அந்த சாம்பார் வச்சுட்டு நம்ம அப்படியே லைட்டாக ரைஸ் கொஞ்சம் வச்சோன்னா வேலை முடிஞ்சிட்டு அப்படியே ஃபினிஷிங் பண்ணிட வேண்டியதுதான். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னும் மட்டும் நமக்கு வந்து வேலை என்னென்னா, கொஞ்சம் ட்ரெஸ் இருக்குது, துணி துவைச்சி போட்டுட்டு அடுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். ஓகே, பாய்.
கிட்டத்தட்ட நம்ம வண்டியில் 3 நாள் கிடக்குது இந்த சிலிண்டரு. 3 நாள் கடை திறக்கல. இன்றைக்கி ஏதாச்சும் ஒரு கடையை பிடிச்சி போய் வாங்கிட்டு வந்துடு அப்படின்ட்டு நம்ம முதலாளி சொல்லிட்டாரு. அதனால் போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க. கடமுட கடமுடன்னு ஒரே சவுண்டு கார் ஃபுல்லாகவே. இன்றைக்கி போயிட்டு வாங்கிட்டு வந்துட வேண்டியதான். நம்ம வழக்கம் போல் இந்த கடையில் ஒரு சாயை குடிச்சிட்டு, அது மெட்ரோ போகுது பாருங்கள், மெட்ரோலாம் ஃப்ரீ ஆக்கிட்டாங்க. ஒரு சாயை குடிச்சிட்டு வரும் ஃப்ரெண்ட். ஏன்னா சாயந்தரம் நாளே ஒரு சாயை குடித்தாதான் இங்கே கட்டாகும். நல்லா ஒரு சாயை குடிச்சிட்டு அப்படியே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இதுதான் நம்ம கடை. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஒரு சாயை வாங்கிட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க உக்காந்துட்டு வண்டியில் ஸ்டார்ட் பண்ணிட்டு போய் கேஸ் எடுத்துட்டு வரும் மயில. இதுதான் பெரிய பிரச்சனை. இதுதான் சாய் வைக்கிற ஹோல்ட்ரு. வாங்க இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுவோம். புஷ் பட்டன் தானே, அப்படியே ஒரு அமுக்கு தான். ஸ்டார்ட் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு. டொயாட்டோ 3 நாளைக்கு அப்புறம் இப்போ தாங்க திறந்துருக்குது கேஸு. இதை பாருங்க, 3 நாளைக்கு அப்புறம் இப்போ தான் திறந்துருக்கு கேஸு. ஆமாம், என்ன பண்ணாலும் தெரில. 3 நாளைக்கு சரக்கு வரலையா இல்லை என்னன்னு தெரியல. 3 நாளைக்கு அப்புறம் இப்போ தான் திறந்துருக்கு. வாங்க வாங்கிட்டு போவோம். நமக்கு வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு வாழைப்பழமும் நைட்டு ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வாங்குவோம். வாங்க உள்ளே போயிட்டு வாழைப்பழம் ரொம்ப நாள் ஆகுது சாப்பிட்டு, ஒரு ஏதாச்சும் ஆஃபரில் போட்டுப்பாங்க. இந்த சூப்பர் மார்க்கெட் தான் கொஞ்சம் பெரிய சூப்பர் மார்க்கெட்டு. வாங்க போயிட்டு வாங்கிட்டு வருவோம்.
ஓகே, இதை எடுத்துப்போமா? இல்லை ஒரு 5 வாழைப்பழம் 4.11 ரியால் போட்டிருக்கு. வாங்க இதை எடுத்துகிட்டு கிளம்புவோம்.
ஆனால் இந்த ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தர் வேலைக்காரியெல்லாம் இருக்காளோ பாருங்க. ஐயோ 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 ஐயோ, சாங்க முடியல சீனு போடுறது. இன்றைக்கி ஒரு ஜாமான் முதலாளி ஜாமான் வாங்க சொல்லியிருக்காருன்ட்டு நான் போனேன். போயிட்டு பாதி வழியில் இருக்கேன், திருப்பி நான் வர முடியாது. கரெக்டாக அந்த பக்கமும் <clears throat> ஒரு 15 கிலோமீட்டரில் போல் போனேன். மொத்தம் 7 கிலோமீட்டர் தாண்டிட்டேன். இந்த பக்கம் வர முடியாது, ஃபுல்லாக டிராஃபிக்கு. போயிட்டு முதலாளி சொன்னான்ட்டு ஒரு ஜாமான் வாங்க போனேன். அதுக்குள்ளே நம்ம முதலாளி அம்மா அண்ணா ஃபோன் அடித்து எனக்கு வந்து இதுமாரி வேணும், இந்த ஜாமான் போய் வாங்கிட்டு வா அப்படின்னா. நான் இதுமாரி முதலாளி சொல்லியிருக்காரு, நான் இதுமாரி போகிறேன் வந்து வாங்கி தரேன் அப்படின்னு. நான் இன்னும் சாப்பிடவே இல்லை, அதனால் போயிட்டு வாங்கிட்டு வா அப்படின்ட்டார். நான் வந்தபோது வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு செம்ம டிராஃபிக் ஆகிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. உடனே நம்ம மலையாளி அம்மா செல் எடுத்து நம்ம வேலைக்காரி பணிப்பெண் அது ஃபோன் எடுத்து, ஐயோ சாப்பிடல முதலாளி அம்மா சாப்பிடல, அவங்க இன்னும் சாப்பிடல, காலம்பரம் சாப்பிடல, மாத்திரை போடணும், அதை போடணுன்ட்டு அவங்கள வச்சுக்கிட்டு ஓவராக ஆக்டிங்கு, செம ஆக்டிங்கு. எனக்கு சரியான கடுப்பு, என்னடா இது நம்மள்ட்ட ஒரு மாதிரியாக பேசுகிறா, அங்கே இருக்கமோ ஒரு மாதிரியாக பேசுகிறாளே. நானும் அப்படியா சரி சரி நான் வந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு முதலாளி வேலை சொன்னார், அதை போய் ஜாமான் வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன், அதனால் வந்து நான் வந்துடுவேன் அப்படி சொல்லிவிட்டு ஃபோனை டக்குன்னு கட் பண்ணிட்டு அப்புறம் வரேன். அப்புறம் வந்து வரத்துக்குள்ளே 2 ஜாமான் அதுக்குள்ளே யோசனை பண்ணி இன்னொரு ஜாமான் சொல்லியிருந்தாருங்க, அதையும் போயிட்டு வாங்கிட்டு இதையும் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். அதுக்குள்ளே அவ்வளோ சீனு. யார் யார் வீட்டிலலாம் இந்தமாரி ஓவர் சீனு போடுற வேலைக்காரிலாம் இருக்காளா என்னான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓவர் ஆக்டிங் தாங்க முடியலப்பா. ஓகே, நம்ம என்ன தான் கூட்டிக்கிட்டு சுத்தப்பட்டமாக வச்சாலும் இங்கே பாருங்கள் குப்பையை, கடுப்பாக. பக்கத்தில் ஒரு குப்பை தொட்டி ஒன்று இருக்குது, பெரிய குப்பை தொட்டி. அது உள்ளே கூட போட மாட்றாங்க குப்பையை. எந்த சைடு இருக்குன்னா அதோ இருக்குது பாருங்க, அதோ இருக்கலாம் மஞ்சளா, அதுதான் குப்பை தொட்டி. அதோ இருக்கலாம் மஞ்சளா, அங்கே தான் அதுதான் குப்பை தொட்டி. அங்கேருந்து அப்படியே பறந்து பறந்து வருது, தெரியுதா உங்களுக்கு? இந்த பாருங்க, ஃபுல்லாகவே குப்பை தான். இந்த பாருங்க, என்ன தான் சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சாலும் இதெல்லாம் குப்பை. நமக்கே கடுப்பாகுது பாருங்க. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பறந்து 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 வருது. அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், 1 2 அதிகமாக இருக்கும். இதுதான் நம்மளோட இது குப்பை. இது அப்படியே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சரியான தூக்கம், செம தூக்கம். நேற்று வேலை அவ்வளோ வாங்கிட்டாங்க, அதனால் நல்லா அசந்து தூங்கிட்டேன். நம்ம முதலாளி அம்மா ஃபோன் அடித்து சில பல ஜாமான்கள்லாம் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. நம்மளும் அப்படியே வாங்க போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், சரியான தூக்கம். மணி இங்கேருந்து கரெக்டாக 2:45 2:50 போகுது. இன்னும் நான் சாப்பிடவே இல்லை.
வாங்க கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வரோம். கிட்டத்தட்ட ஒரு 3 ஜாமான் சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் கேரளா கடை இருக்குது, அங்கே போயிட்டு வாங்கிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தூங்கி எழுந்திரிச்சனால அப்படியே ஒன்றும் பேச்செல்லாம் வர மாட்டேங்குது, அப்படியே ஸ்டக்காகி நிற்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த க்ரீம்லாம் என்ன க்ரீம்னே தெரியல. இது வந்து குக்கிங் க்ரீம் உங்களுக்கு. இதில் வந்து ஸ்ட்ராபெரி கலந்து. இது என்ன க்ரீம்னே தெரியல, இதுவும் குக்கிங் க்ரீம் தான் போலுக்கு. புதுசு புதுசாக என்னென்னமோ சொல்கிறாங்கப்பா. அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு போதும் போதும்னு ஆகிடுது. அடுத்தது உல்கர் பிஸ்கட்டு, அதை எடுத்துகிட்டு போவோம் வாங்க. இதில் 2 கெட்டு இருந்தாங்க, நம்ம ஒன்று தான் எடுக்கிறோம், 2 எடுத்துகிட்டு போவோம்.
இன்றைக்கி வந்து நம்ம காரை துடைக்கல, முதலாளி காரையும் 2 காரு தான் துடைச்சான். இன்றைக்கி எதுவும் நம்ம துடைக்கல, ஏன்னா இல்லைன்னா கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால் எங்கேயும் துடைக்கல. சாப்பாடு வாங்க போகிறோம், அது நேற்று வேறு திறக்கல சிலிண்டரு. இன்றைக்கி போய் பார்க்க போகிறோம் என்னான்ட்டு பாப்போம். இன்றைக்கி திறந்தீங்கன்னா வாங்கிட்டு வரோம், அப்படி இல்லைன்னு இன்றைக்கி வாங்க முடியாது. ஆமாம், மணி சரசன்னா ஆகுது. காலம்பரை வண்டி மணி நல்லா வேகமாக ஓடுது. ஆனால் வந்து சாயந்தர நேரத்துக்கு அப்படியே பொறுமையாக போகுது, குளிர் நேரத்துக்கு அப்படியே பொறுமையாக போகுது. காலம்பரை வண்டி தொடச்சி முடிச்சோன்னா 1 hour ஆகிட்டு அதுக்குள்ளே வேகமாக ஓடுது நாட்கள். ஆனால் நைட்டு சாயந்தரத்துக்கு மேலே அப்படியே பொறுமையாக தள்ளு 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 தள்ள வேண்டியதாக இருக்குது. ஏன் சிலிண்டருக்காரன் திறக்கல என்னன்னு தெரியல. 2 நாள் ஆகுது திறந்து. சரி வெள்ளிக்கிழமை ரைட்டு தொழுதுட்டு அப்புறம் திறப்பாங்கன்னு பார்த்தா அப்பயும் திறக்கல. சரி நேற்றாச்சும் திறப்பாங்கன்னு பார்த்தா நேற்றையும் திறக்கல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், திறந்தோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். 3 சிலிண்டரு. அது இல்லாமல் நம்மள்ட்ட வர டோரு கீ வேற இல்லை. அவங்க தங்கச்சி முதலாளி தங்கச்சி வீட்டில் வந்து டோருக்கு வந்து நமக்கு கீ கிடையாது. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி தான் சொல்லிவிட்டு உள்ளே தூக்கி போடணும். அது எத்தனை சிலிண்டரு என்னென்ன யார் யார் எந்தெந்த வீட்டில் என்னன்னு தெரியல வேற. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே நம்ம போவோம். தெரியுதா உங்களுக்கு? இந்த வீடு ஃபுல்லாகவே அப்பார்ட்மெண்ட்டு தான். எவ்வளோ அப்பார்ட்மெண்ட்டு பார்த்தீங்களா? எல்லாமே வேலை நடந்துகிட்டு இருக்கு, ஃபுல்லாக வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் இந்த ரோட்டில் வந்து இவ்வளோ இது. இந்த பாருங்க, நடுவில் என்னமோ செடியெலாம் வைக்க போகிறாங்க உங்களுக்கு. பசுமை திட்டம் தெரியுதா? ஃபுல்லாக வந்து செடி வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு. பாருங்க, ஆள் வரலன்ட்டு நல்லா ஜாலியாக உட்காந்துருக்காங்க வெயிலில், குளிர் காயிறாங்க. எவ்வளோ நீட்டுக்கு பாருங்க பசுமை திட்டம். இனிமேல் கிரீன்ரி அதுன்னு போட்டிருக்கு. இது ஒரு கம்பெனின்னு நினைக்கிறேன், எடுத்து நடத்துதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பேனர் வந்து எல்லா இடத்துலையும் நான் பார்க்குறேன். சிட்டியில் வந்து மெயினாக எல்லா இடத்துலையும் பார்க்குறேன் இந்த பேனரை. இதை பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். 2 கிலோமீட்டருக்கு இதே தான். சரி வாங்க வா போவோம். இந்த ஒரு இன்னும் யூட்டனு கூட அடிக்கல, யூட்டன் அடித்து முடிச்சோன்னே வரும்னு நினைக்கிறேன். இதோட முடியுது, இந்த யூட்டனோட முடியுது. இது எங்கள் வீட்லேயும் ஸ்டார்ட் ஆகி இந்த யூட்டனோட முடியுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போவோம்.
அப்படி வெளியில் தெரியாதனமாக வந்து இது ஜாக்கெட்டை எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன். சரியான குளிர். ஏ அப்பா இப்போ கிடு கிடு கிடுக்குன்னு நடுங்குதுப்பா. மணி என்ன ஆகுது? 10:30 மணி, 10 மணி ஆகுது. ஆனால் வெளியில் வந்து அவ்வளோ குளிர், சரியான குளிர். வாங்க போவோம். என்னன்னா இதில் என்னன்னா கேஸ் ஆஃபீஸு திறக்கலாங்க இன்றைக்கும். லூசு பையில எதுக்கு திறக்காம வச்சுருவானோ என்னன்னு தெரியல. நம்ம மல்லாள்கிட்ட இல்லைன்னா ஃபோன் அடித்து இல்லை வேறு லொக்கேஷன் தான் கேட்கணும். இன்னும் திறக்காம வச்சுருக்கானோ இல்லை இத்தனை நாளில் திறக்கிறேன்ட்டு ஒரு போர்டு கீடு விட்டணும், அதுவும் கிடையாது. பச்சை பச்சை ஆளுங்க, பச்சை ஆளுங்க தெரியும்ல உங்களுக்கு. இது சவுதி உள்ள டிரைவர்களுக்கு அனைத்து பேருக்கும் என்னன்னு தெரியும் பச்சைனா யாருன்ட்டு. அவங்க ஏதாச்சும் ஒட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் எதுவுமே ஒட்டாமல் வச்சுருக்காங்க. எப்போ திறப்பாங்க இல்லை எப்போ மூடுவாங்க ஒன்றுமே காணோம். 3 வாட்டி வந்துட்டு போயிட்டேன். அதோட 3 நாள் வாங்கிட்டு போயிட்டேன். கிட்டத்தட்ட நான் 3 நாளில் 4 வாட்டி வந்துட்டு போயிட்டேன். சரி வாங்க ரூம் போவோம். அடுத்து நம்ம வந்து ஸ்கூல்லாம் கிளம்பணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கிளம்பி உட்காந்தாச்சு. இன்னும் 5 நிமிஷம் ஆகும் நம்ம பணிப்பெண் வரத்துக்கு. ஏன்னா முன்னிலேருந்து சொன்னார்ல நம்ம மலாலி வந்து காரில் வந்து ரெடியாக உட்காந்துரு அப்படின்ட்டு நம்ம சொன்னார். அதனால் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறோம், வந்து உட்காந்தாச்சு. எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இன்னொரு 5 நிமிஷம் ஆகும் நம்ம பணிப்பெண் வரத்துக்கு. பக்கத்தில் ஸ்கூலை வச்சுக்கிட்டு வண்டியை கொஞ்சம் அந்தாண்ட எடுத்து போட்டோன்னா முடிஞ்சு, அவ்வளோதான். நம்ம இடத்துல போட்டுருவாங்க. இருங்க காமிக்கிறேன் பாருங்களேன். தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ டிராஃபிக்கு பாருங்க. ஃபுல்லாக தான் கார் அப்போ ஃபுல்லாக நிற்கும். அது
நல்லபடியாக ஸ்கூல் போயிட்டு வந்தாச்சு. நமக்கு இன்னைக்கு என்ன வந்திருக்கணும், என்னமோ சாப்பாடு வந்திருக்கு, என்னன்னு தெரியல. ரொம்ப 2 நாள் கழிச்சு வந்துருக்கு. ஏன்னா இந்த ஃபுட்டை எப்போதும் நம்ம நம்ப முடியாது. அதனால் நம்ம எப்போதுமே போல் சாப்பாடு செஞ்சாச்சு. நம்ம சாம்பார் இருக்குது அண்டு சாதம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நைட்டு கூட வச்சுக்கலாம், இதை இப்போ சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிரட்டுற மாதிரி கேட்குறேன், சரிங்க அன்பாக கேட்குறேன். Okay bye. Hi friends, இது எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணி பார்த்தா ஒரு மாதிரியா பருப்பு கடைஞ்சி அதில் உருளைக்கிழங்கு என்னென்னமோ சிக்கன்லாம் போட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது. வெஜ்ஜும் நான்வெஜ்ஜும் கலந்த மாதிரி இருக்குது. பட் நல்லாயிருக்கு. ஓகே வாங்க சாப்பிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போய்ட்டு வரோம்னா மணி கரெக்டாக 11:05. நம்ம மலாலியோட அண்ணா வந்து வீட்டில் போய் விட்டுட்டு வரோம். எங்கேயோ வெளியில் போயிட்டு வந்தார் போலுக்கு. வீட்டுக்கு போயிட்டு விட்டுட்டு வரேன். நமக்கு பாருங்கள் எவ்வளோ சாக்லேட், ஒன்றா ரெண்டா மூணா கிட்ட 4 சாக்லேட் பெருசு பெருசாக இருக்குது. கொடுத்தாரு. கொடுத்துட்டு அப்படியே பாய் சொல்லிட்டு போயிட்டாரு. நம்மளும் வீட்டில் டாப் பண்ணிட்டு வந்தார். பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லாருக்கும் குட் நைட், பாய்.